கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அதிரடியான பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் கும்பராசிக்கு தரவிருக்கு. எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னம்மா கும்பராசிக்கு தான் சொல்கிறீங்களா, ரொம்ப அருமையான பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் வக்ரதுண்ட கணபதியே நமக. இதை கேட்டவுடன் கமெண்ட் வழிபாட்டில் நீங்கள் வந்து சந்தனமும் நீங்கள் பால் தேன் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது, இல்லை என்னால் ஒரு பொருள் தான் வாங்கி கொடுக்க முடியும்னா ஏதாவது ஒரு பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக தர, திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு விஷயங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கீங்கன்னா எல்லாத்திற்கான ஆயத்த பணிகளை தாராளமாக செய்யுங்க. மார்கழி மாதம் முடங்க வேண்டாம். எல்லாமே சிறப்பான ஒரு செயல்பாடுகளையும் திட்டங்களையும், ஏன்னா நேரம் வரும்போது தான் நம்முடைய உழைப்பை வந்து பன்மடங்காய் மாதிரி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அருமையான பலன்கள். நல்லா இந்த பாவை நோம்பில் பிரம்ம முகூர்த்தத்தில் போய் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதோ, இல்லை வீட்லேயே அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி அதை கண்களை கையில் தொட்டு கண்களில் ஒத்தி கொள்ளும் பொழுது, தலையில் நம்ம வந்து ஒத்தி கொள்ளும் பொழுது, கீழே நம்ம ஆலயத்தில் போய் சாமியை ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிகச் சிறப்பான பதிவு. மார்கழி மாதம் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். சுக்கிரன் தான் இயங்கும் சக்தி. இந்த சுக்கிர பெயர்ச்சியால் 12 ராசிகளும் பெறக்கூடிய பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மாதம் வந்து தனுர் மாதம் சொல்லுவோம். சூரிய பகவான் விருச்சகத்தில் இருந்து தனுசு ராசிக்கு பிரவேசிப்பது. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் தேவர்களின் பகல் பொழுது ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த தனுர் மாதத்தை நம்ம மார்கழி மாதம் அப்படின்னு வந்து சொல்றோம். பெருமாளே சொல்லியிருக்கிறார், மாதங்களில் நான் மார்கழி ஆவேன் அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த மார்கழி மாசமே சரியில்லாத மாதம், இதை வந்து ஒரு பீடை மாதம், இதில் வந்து நம்ம எதுவுமே நல்ல காரியம் பண்ணக்கூடாதுன்னு அப்படின்னு எந்த ஒரு செயலையும் செய்யாமல் முடங்கி போயிடுவோம். அப்படி வந்து செய்யவே கூடாது. இறை வழிபாட்டிற்கு மிக உகந்தமான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே வந்து நிறைய செயல்களை ஆரம்பித்திருப்போம் இல்லையா? ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்கான ஒரு ஆயத்த பணிகள் அதையெல்லாம் தாராளமாக செய்து கொள்ளலாம். இந்த காது குத்து சீமந்தம் இதெல்லாம் தாராளமாக வைப்பாங்க. நம்ம பொண்ணு பார்க்குறோம், பேசுகிறோம், அந்த ஜாதகம்லாம் பார்க்குறதான் தாராளமாக பண்ணிக்கொள்ளுங்க. அதெல்லாம் வந்து நீங்கள் எதுவும் செய்யாமலாம் இருக்க வேண்டாம். நம்ம பேசிலாம் முடிச்சுக்கலாம். நம்ம நிச்சயம் பண்ணுறது, நம்ம முகூர்த்தம் வைக்கிறது தான் இந்த காலகட்டம் செய்ய மாட்டோமே தவிர, அதற்கான ஆயத்த பணிகள், ஒரு இடம் வாங்குறது, பார்க்கறது, செய்யறது, ஒரு நல்ல விஷயத்திற்கான ஒரு முன்னேற்பாடுகள், இதற்கான ஒரு முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக செய்து கொள்ளுங்க.
இந்த மார்கழி மாதத்தில் வைகுண்ட ஏகாதசி வருது. அது பார்த்தீங்கன்னா 30/12/2026 அன்று வர இருக்குது, செவ்வாய்க்கிழமை. இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம பெருமாள் வழிபாடு செய்யும்பொழுது, அந்த கோயிலில் பரமபத வாசலை கடக்கும்பொழுது நம்மளுக்கு சொர்க்கமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா டிவிலேயே அந்த நிகழ்ச்சியெலாம் வரும், நம்ம தாராளமாக பார்க்கலாம். அதை தாண்டி இந்த காலகட்டம் வந்து 3/1/2026 அன்று நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம், சிவ வழிபாடு நம் கர்ம வினைகளை தீர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஆருத்ராவில் நம்ம வந்து காலை தூக்கி ஆடுபவனே என்னை கை தூக்கி விடப்பா என்று சிவபெருமானை வழிபடுவதும், அன்று வந்து கருடாழ்வார் மீது சேவை சாதிக்கும் பெருமாளை வழிபடும் பொழுதும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு வந்து மிக சிறப்பான பலன்களை இந்த தெய்வங்களுடைய அருட்கடாட்சம் பெற்றுத்தரும்னு சொல்லலாம். நல்ல தொழில் முன்னேற்றம், திருமண பாக்கியம், குழந்தை பேறு அப்படின்னு என்னென்ன விஷயங்களை நீங்கள் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து விதமான விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவ்வளவு சிறப்பு பெற்ற மார்கழி மாதத்தில் நடைபெறவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சியால் 12 ராசிகளும் சந்திக்கவிருக்கும் பலாபலன்களை நம்ம துல்லியமாக இந்த பதிவுகளில் காணவிருக்கிறோம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அதிரடியான பல திருப்பங்களையும் மாற்றங்களையும் கும்பராசிக்கு தரவிருக்கு. எல்லாருக்குமே ஆச்சரியம், என்னம்மா கும்பராசிக்கு தான் சொல்றீங்களா, ரொம்ப அருமையான பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓம் வக்ரதுண்ட கணபதியே நமக. இதை கேட்டவுடன் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான நல்ல மாற்றங்கள் 21 நாட்களுக்குள் வந்து சேரும். நீங்களே அடுத்த தடவை வந்து மறக்காமல் வந்து பதிவுகளில் வந்து கமெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு செய்யக்கூடிய கும்பம் இனிமேல் வாழ்க்கையில் இல்லை துன்பம், இன்பம் இன்பமே. இதுதான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். எப்பவும் கும்பம் வந்து கோபுர கலசம்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எந்த இடத்துலையும் அவங்களுக்கான ஒரு மதிப்பு, மரியாதை, ஒரு அங்கீகாரம் இல்லைன்னா அந்த இடத்துல இருக்காத கும்பம் இந்த மாதம் ரொம்ப அருமையாக பயணிக்க போகுது. 11ஆம் இடத்தில் 4 கிரக கூட்டணி உங்களுடைய லாபாதிபதியின் பார்வையில். அப்போ எவ்வளோ வந்து ஒரு ஆத்மார்த்தமான மனநிறைவு, ஒரு அசாத்தியமான ஒரு வெற்றி, ஒரு நல்ல ஒரு செல்வ வலிமை, ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அளவிட முடியாத ஒரு வளர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப அற்புதமான மாற்றங்கள், ஏற்றங்கள், நல்ல தொழில் வாய்ப்பு, இது வரைக்கும் தொழிலே இல்லாதவங்களுக்கு நல்ல புதிய புதிய வாய்ப்புகள் கிடைப்பது, நல்ல மைக்ரேஷன், நல்ல வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு தொழிலாம் நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோமா வெளிநாட்டு வேலைக்காகனா அந்த பாஸ்போர்ட் விசா வர்றது, ரொம்ப மன விருப்தியால் நான் வெளிநாடு வந்துட்டேன், உறவுகள்கிட்ட இருந்து சண்டை போட்டு வந்துட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த உணர்வுகள் உங்களை புரிஞ்சு உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டு உங்களோட வந்து இணைவது, காதல் ரிலேஷன்ஷிப்பில் அந்த பிரச்சனைகள் தீர்வது, அந்த காதலை வீட்டில் சொல்லி எல்லாருடைய ஒப்புதல் வாங்கி மனநிறைவாக கல்யாணம் பண்ணிக்கணுன்றவங்களுக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு. இல்லை ரெண்டு பேருமே இப்போ காதலில் வந்து ஒரு பிரேக்கப்லாம் ஆயிருந்தால் இப்போ பேசி இணையக்கூடியது, நல்ல திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்குவது, சுப விஷயங்களை பேசி நம்ம முடித்து கொள்வது. இந்த மாதம் பாவை நோன்பு இருக்கக்கூடிய கும்பம் கோபுர கலசமாக திகழும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வழிபாட்டில் நீங்கள் வந்து சந்தனமும் நீங்கள் பால் தேன் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது, இல்லை என்னால் ஒரு பொருள் தான் வாங்கி கொடுக்க முடியும்னா ஏதாவது ஒரு பொருளை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக தரக்கூடிய கும்பம் மிக சிறப்பான செழுமையை இந்த மாதம் காணவிருக்கும் அப்படின்னா வாய்ப்பு இருக்குதுன்னா கூட வந்து 2 கொண்டக்கடல் சுண்டலையும் வந்து தாராளமாக கொடுங்க. உங்களுக்கான பொருளாதார வருவாயும் வாழ்வில் மிகப்பெரிய வந்து பொருளாதார முன்னேற்றத்தையும் உங்கள் அப்பு ஒரு லிஃப்ட்டு அப்பு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வும் பெரியவர்களுடைய ஆசி, குருமார்களுடைய ஆசி, இறைவனுடைய அருளாசி அனுகிரகம் நிச்சயம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து நிறைய ஒரு மகான்களுடைய தரிசனம் கிடைப்பது, நீண்ட தூர தல யாத்திரை, நம்ம ஊர் விட்டு ஊர் போகிறது, நம்ம கேதாரிநாத் பத்ரிநாத் சொல்லுவோம்ல அந்த மாதிரி போகக்கூடியது, ஃப்ளைட்டில் கப்பல் நாடு விட்டு நாடு தாண்டி போகக்கூடிய ஆன்மீக பயணங்கள்லாம் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வரக்கூடிய கிரக நகர்வுகள்லாம் சிறப்பாக்கி கொள்வதற்கு இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, குழந்தை பாக்கியம், நல்ல ஒரு விஷயங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கீங்கன்னா எல்லாத்திற்கான ஆயத்த பணிகளை தாராளமாக செய்யுங்க. மார்கழி மாதம் முடங்க வேண்டாம். எல்லாமே சிறப்பான ஒரு செயல்பாடுகளையும் திட்டங்களையும், ஏன்னா நேரம் வரும்போது தான் நம்மளுடைய உழைப்பை வந்து பன்மடங்காய் போடணும். விரக்தியில போய் உட்காந்துடாதீங்க. லக்ன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பலவித தேவையில்லாத சிந்தனைகளை கொடுத்து நம்மளுக்கு டார்ச்சர், மண்டை குடைச்சலாம் கொடுத்தாலும், ஏழு இருக்கக்கூடிய கேது நம்மளுக்கு வெளியில வந்து ஒரு மனநிறைவில்லாத தன்மையை கொடுத்தாலும், ரெண்டில் இருக்கக்கூடிய சனி நமக்கு எல்லா விதமான தடைகளை, ஒரு இஎன்டி சம்மந்தமான பிரச்சனை, நம்ம ஏதான ஒரு செயல் செய்யணும்னு ரொம்ப வேகமாக போவோம், நம்ம எமோஷ்னலாக பாதிக்க வைக்கிறது, அடுத்தவங்களுடைய பழி சொல் பாவ சொல்லுக்கு ஆளாகுவது, நம்மளுக்கு ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்காத போதெல்லாம் மனம் தொய்வடைஞ்சு விடாதீங்க. இதெல்லாம் வந்து சில சில நாட்கள் தான், இதுவும் வந்து கடந்து போகும். பாசிங் கிளவுட்ஸ்ன்னு நினச்சி நீங்கள் கடந்து வரும்பொழுது கும்பம் நல்லா வந்து கோபுர கலசமாய் திகழும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கும்பம் எப்பொழுதும் இன்பமயமே. இந்த மாதம் அனைத்து விதமான செயல்களையும் செய்து கொள்வதற்கு அதற்கான முயற்சிகளையும் ஆயத்த பணிகளையும் மேற்கொள்ளும் பொழுது கும்பம் கோபுர கலசமாய், இதுதான் எனக்கு உங்களுக்கு என்ன அறியாமலே இப்போதான் நம்ம கும்பகோணத்தில் இருக்க ஆதி கும்பேஸ்வரர் ஆலயம் கும்பாபிஷேகமும் நடைபெற்றது. அதை வந்து நீங்கள் எங்கேருந்து பார்த்துருந்தாலும், பார்க்கலனா கூட இப்போ போய் வந்து அதை இது பண்ணி பாருங்கள், சர்ச் பண்ணி பாருங்கள். பார்க்கக்கூடிய, ஏன்னா ஒரு கும்பாபிஷேகம் பார்த்தோன்னா தொடர்ந்து இடைவிடாத 12 வருடம் கோயில் சென்று நம்ம பெறக்கூடிய பலனை வந்து பெற்றுக்கொள்வோமா. அந்த மாதிரி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு அருமையான பலன்கள். நல்லா இந்த பாவை நோன்புல பிரம்ம முகூர்த்தத்தில் போய் ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவதோ, இல்லை வீட்லேயே அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி அதை கண்களை கையில் தொட்டு கண்களில் ஒத்தி கொள்ளும் பொழுது, தலையில் நம்ம வந்து ஒத்தி கொள்ளும் பொழுது, கீழே நம்ம ஆலயத்தில் போய் சாமியை வணங்கும் பொழுது கீழே நல்லா தலை வந்து தலையில் படுகிற மாதிரி நம்ம வணங்கும் பொழுது, ஆண்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுவாங்க, பெண்கள் வந்து நம்ம மண்டிட்டு தான் வணங்குவாங்க. அந்த மாதிரி தலையை வந்து வச்சு வணங்கும் பொழுது இந்த லக்ன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பண்ணும் சேஷ்டைகளெல்லாம் இது வேறறுத்து நம்மளுக்கு நல்ல சிந்தனைகளாக செயல்பட வைக்கும்.
தேவையில்லாத ஒரு விஷயங்களை அளவுக்கு அதிகமாக தேவையில்லாம நம்ம கையில் நம்ம ஒரு ஏதாவது ஒன்று நெகட்டிவ் தாட்ஸாக விழுந்துக்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத ஆசைகளெல்லாம் ரொம்ப அதிகப்படுத்தும், நல்லதா கெட்டதான்னு கூட தெரியாது. அதெல்லாம் வந்து நெறிமுறைப்படுத்தி நம்ம நல்வழியில் செல்வதற்கு இந்த வழிபாடுகள்லாம் பயன்படும். நான் சொன்ன மந்திரத்தை ஸ்டார்டிங்கில் கேட்டவுடன் கமெண்ட் செய்பவர்களுக்கும் அந்த முழுமையான பலன் நிச்சயம் உண்டு. ஓம் வக்ரதுண்ட கணபதியே நமக அப்படின்னு கேட்டவுடன் கமெண்ட் செய்பவர்களுக்கும் வாழ்க்கையில் வெற்றிகள் 21 நாட்களுக்குள்ள பாருங்க. நீங்கள் வந்து இப்படின்னு சொடக்கு போட்டு முடியறதுக்குள்ள நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரும். கும்ப ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ராசிக்கான பலன்களை வந்து சிறப்பாக பார்த்துருக்குறோம். மேற்கொண்டு உங்களுக்கு வந்து ஏதாவது தகவல்கள் தெரியணும், உங்களுக்கு ஒரு தொழில், ஒரு திருமணம், ஒரு வேலை வாய்ப்பு, குழந்தை பேர், இதெல்லாம் எப்படி வந்து நடைபெறும், இதுக்கு என்ன மாதிரியான வழிகளை நம்ம வந்து பின்பற்றணும், நான் எது வேகமாக எங்களுக்கு கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, இல்லை உறவுகளை அமைத்து கொள்ளலாமா என்பதற்கு கீழ்காணும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் ஜாதகங்களை சிறப்பாக ஆய்வு செய்து மேற்கொண்டு எப்படி நம்ம பயணிக்கலாம் என்பதை வந்து அறிந்து கொள்ளலாம். இந்த மாதம், இந்த மார்கழி மாதம் வந்து ஏதாவது ஒரு ஆலயத்தில் அபிஷேகத்திற்கு நீங்கள் வந்து இயன்ற கைங்கரியங்கள் செய்வதும், அம்மா ஒரு அபிஷேகத்தையே எங்களால் எழுத்துக்க முடியும் அந்த நாள்லன்னா தாராளமாக செய்யுங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு பொருள் மட்டும்தாம்மா என்னால் வாங்கி கொடுக்குற அளவில் இருக்குன்னா ஒரு பாலாவது நீங்கள் வந்து வாங்கி கொடுப்பது ஆலயங்களில் ரொம்ப சிறப்பு. அதே போல் நெய்வேத்தியத்துக்கு ஒரு சர்க்கரை பொங்கலோ ஒரு வெண்பொங்கலோ என்ற அன்னதானங்களை நீங்கள் செய்யும் பொழுதும், இல்லை அன்னதானத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பதும் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் வரக்கூடிய ஆருத்ராவும் ரொம்ப சிறப்பு, வைகுண்ட ஏகாதசியும் சிறப்பு. நம்ம ஆருத்ரா அன்று பௌர்ணமியும் வர்றதுனால பௌர்ணமியில் சிவ வழிபாடும் அம்பாள் வழிபாடும் செய்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மார்கழியில நம்ம விடியற்காலை ஆண்டாள் பாசுரம் படிப்பது, ஒவ்வொரு நாளும் ஒரு பாசுரம்னு சொல்லிட்டு அம்மா எப்படி ஒரு வைராக்கியமா இருந்து இறைவனோட இரண்டரை கலந்தாங்களோ அந்த மார்கழி எனும் பாவை நோன்பை பின்பற்றும் பொழுது உங்கள் இல்லங்களில் நல்ல சுப காரியங்கள், திருமணம் நடைபெறுவது, பொருளாதாரம், நல்ல செல்வ செழிப்பு, தொழில் வெற்றி, காரிய சித்தி, நல்ல படிப்பு, நல்ல உடல் ஆரோக்கியம், இதையெல்லாம் தரக்கூடிய அருமையான வழிபாடு இந்த பாவை நோன்பு. இதை டெய்லியும் வந்து பாராயணம் செய்யும் பொழுது அனைத்து விதமான பலன்களையும் பெற்றுக்கொள்வீங்க. மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணலட்சுமி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.